சரிப்பா, அதே மாதிரி அதுக்கு நெகிழிக்கு எதிராக செயல்படுறவங்க, இயற்கைக்கு ஆதரவாக செயல்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் செய்ய முடியலனாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். அவங்க சப்போர்ட் பண்ணுறதே இப்போ நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம பேச பேச தான் என்ன ஆகுது, அந்த விஷயம் வெளியில் வருது. நம்ம ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி எல்லாருமே வந்து யார் மக்கள் வந்து நிறைய பேசுகிறாங்க. நம்ம அதுக்குரிய போராட்டம் பண்ணலனாலும் அந்த விஷயத்த பேச பேச அவங்களுக்கு அது தோண ஆரம்பிச்சிடும். சரி, இந்த தடவையாவது ஒழுங்காக ஏரியை தூர்வாரலாம். ஏற்கனவே இப்போ ஏரியெல்லாம் தூர்வாரி இப்போ ஃபோட்டோலாம் போட ஆரம்பிக்கிறாங்க. முகநூல் நண்பர்கள் எல்லாரும் போட ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம் சார், ஞாபகம்லாம் உண்டு.
சில தொண்டு நிறுவனங்கள்லாம் நல்லாவே பண்ணுறாங்க. ஏரியை தூர்வாரும் போது பார்த்தீங்கன்னா வெறும் ஏரியை மட்டும் அடியில் நோண்டி விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் அந்த ஏரிக்கு வரக்கூடிய வாய்க்கா வரப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் அந்த ஏரிக்கு வரக்கூடிய தண்ணி வந்து சேரும், நிறைய சேரும். அப்போ அங்கே நம்ம குடிக்கிற தண்ணி இப்போ எங்கேருந்து வருது? ஏதோ பைப்பில் தண்ணி பிடிக்கிறோம் அவ்வளோதான். இல்லைன்னா can water அப்படியே வருது குடிக்கிறோம் அவ்வளோதான். எல்லாமே அது எங்கேருந்து கிடைக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல.
நிலத்தடி நீர், மழை.
எங்கேருந்து கிடைக்கும்? மழை பெய்யுது, அடியில் வருது. எப்படியா இருந்தாலும் நம்ம ஊரை சுற்றி இருக்கிற ஏரியில் நம்ம தண்ணி குடிக்கலனாலும் அந்த ஏரி குளங்கள் அதிலலாம் தண்ணி நின்னாதான் நம்மளுக்கு அடியிலேருந்து எடுக்கிறாங்களே போர் மூலம். ஒரு கேன் வாட்டராக இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல போர் போட்டு எடுத்து தான் நம்ம கொடுக்குறாங்க, ஃபில்டர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அப்போ சுற்றி இருக்கிற ஏரி குளங்களில் சுத்தமாக தண்ணி இல்லை, நிலத்தடி நீர் மட்டுமே இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணி கிடைக்காது. அப்போ ரேட் அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கும். அதனால் சுற்றி இருக்கிற ஏரி குளங்கள்லாம் நம்ம குடிக்கலைனாலும் நம்ம பெருசாக பயன்படுத்தலைனாலும் அது வந்து என்ன பண்ணணும், முறையாக பராமரிக்கணும். அங்கே இருக்கிற அதிகாரிகள் அது காணாமல் போகிற அளவுக்கு பண்ணக்கூடாது. நம்ம அதை பற்றி பேசணும். நம்ம ஊரில் எத்தனை ஏரி இருக்குது, எத்தனை குளம் இருக்குது தெரியுமாப்பா? அவங்க ஊரில் எத்தனை ஏரி இருக்குன்னு பேர் என்னன்னு தெரியுமா? 4 தான் தெரியுதுன்னா அது 4 தான் பெருசாக இருக்கும். அதனால பற்றி தான் மக்கள் பேசியிருப்பாங்க, அவ்வளோதான் தெரியும். நானே அப்படி தான் நினச்சிட்டு இருப்பேன். அப்புறம் கேட்க கேட்க தான் ஒரு தாத்தாட்ட கூப்பிட்டு கேட்டேன். லிஸ்ட்டு சொல்கிறாரு, ஊர்பட்ட ஏரி பேர் சொல்கிறாரு. அதை நான் வீடியோ பிடிச்சி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் இருக்கிற ஏரி என்னென்ன பேருங்கிற மாதிரி. சில ஏரிகள் எங்களுக்கு பேர் தெரியல.
நாலு ஏரி இருக்குது.
அதனால் உங்கள் ஊரில் இருக்கிற ஏரி என்னென்ன பேருன்னு பாருங்கள். அந்த பேரை ஒரு மெசேஜாக டைப் பண்ணி உங்கள் ஊர் குரூப்பில் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு என்னென்ன ஏரி இருக்குன்னு கூட தெரியாது, என்னென்ன குளம் இருக்குன்னு கூட தெரியாது. சில குளங்கள் ஏரிகள்லாம் அப்படியே காணாமல் போயிடும், ஆக்கிரமிப்பு பண்ணி காணாமல் கூட போயிடும். நம்ம பேச பேச, ஓ இப்படி ஒரு ஏரி இருக்கா, ஓ இந்த ஏரியை தூர்வாரி இருக்காங்களா, இந்த ஏரிக்கு இவ்வளோ லட்சம் ஆச்சா, அதெல்லாம் பேச பேச என்ன ஆகும், அந்த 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 ஏரியை தூர்வாரன்னு கான்ட்ராக்ட் எடுத்தவங்க கூட மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இதை தப்பு பண்ணக்கூடாது, இல்லை கம்மியான அளவில் ஏதோ கணக்கு காமிச்சு போகலான்னு நினச்சிக்க முடியாது அப்படிங்கிறது அவனுக்கு சுருக்குன்னு இருக்கும். சில ஏரி பேர்லாம் தெரியலன்னு வச்சுங்களேன், அவங்க பாட்டு ஒரு போர்டை வச்சுட்டு 5 லட்சம் ஆச்சு அப்படின்னு சொல்லி போர்டை வச்சுட்டு கணக்கு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த ஏரி யாருக்கும் தெரியாது, நான் பாட்டு அதில் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு தான் இருப்பாங்க.
அதனால் உங்கள் ஊரை சுற்றி இருக்கிற ஏரி குளங்கள்லாம் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெரிய ஏரி என்ன, பெரிய குளங்கள் என்ன, நீர்நிலைகள் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் எது பெரிய ஏரி? பொன்னேரி. பொன்னேரி எவ்வளோ பெரிய ஏரியா இருந்தது, ஆனால் இப்போ பொன்னேரியில் தனியாக நிற்குது.
கோதாஏரி.
பொன்னேரி யார் பார்த்தா? ஜெயங்கொண்டம் சைடு, ஜெயங்கொண்டம் டு மீன்சுருட்டி இப்போ தான் நேற்று கூட பார்த்து தான் வந்தேன்.
காட்டுமன்னாவிலேருந்து போகுதுடா அந்த ஏரி.
அது பேர் என்ன ஏரி?
காட்டுமன்னாவிலேருந்து மெட்ராஸ் வரைக்கும் போகுது. எங்கே என்ன ஏரி?
வீரா ஏனியா.
யார் கரெக்டாக சொன்னா?
வீராணம் ஏரி. வீராணம் தானே அது? வீராணம் கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டரா? அதில் 2 கிலோமீட்டர் காணுன்னாங்க. இப்போவே 2 கிலோமீட்டர் காணுன்னாங்க. கிட்டத்தட்ட காரில் போயிட்டே இருந்தால் அது போயிட்டு போயிட்டே இருக்கும், அழகாக இருக்கும். அந்த சுற்றி
ஏரிடா.
இது ஏரியா.
காவாய்.
இது ரோடுனாக்கா இதுலேருந்து எட்டுன வரைக்கும்
போயிட்டே இருக்கலாம், அழகாக போயிட்டே இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். காற்று நல்லா ஈர காற்று வீசும். போங்க, போகவே இல்லைன்னா போங்க. கடல் மட்டும் பார்த்தா போதாது. இது மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற ஏரி குளங்கள் பக்கத்து கடலும் ஒரு ஏரியா. சரி, ஓகே. நம்மளை சுற்றி இருக்கிற நீர்நிலைகள்லாம் போய் பாருங்கள், ஃபோட்டோ எடுங்க. ஃப்யூச்சர்லலாம் வந்து அதெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? எதிர்காலத்தில் காலேஜெல்லாம் போகிறீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஏரி குளங்கள்லாம் முதல்ல பாருங்கள். எப்போ பார்த்தாலும் ஃபோனே பார்த்துட்டு இருக்கலாமா? நம்மளை சுற்றி இருக்கிற மரங்கள் செடிகள்லாம் பாருங்கள். உங்கள் கையால் யாராவது செடி நட்டு பெருசு வந்திருக்காப்பா? ஒரு செடியோ மரமோ?
3 மரம் இருக்கு.
உங்கள் கையால் ஒரு மரம் செடி நட்டு பெருத்து வந்திருக்கான்னு கேட்குறேன். பெருசாக அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருமா வராதா? ஒரு சின்னதாக வைக்கும்போது ஒரு தலை முளைச்சிருந்தாவே அவளுக்கு நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வரும். அப்பாடா நம்ம கையால் வச்சது நல்லா தழைச்சி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி பண்ணுங்க. உங்கள் ஸ்கூலில் மரம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்களாவே ஸ்டெப் எது எடுத்து எதாவது பண்ணுங்க, சரிங்களா? என்னென்ன பண்ணியிருக்கீங்க உங்கள் ஸ்கூலில்? ம் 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 ஸ்கூலை சுற்றி நிறைய மரங்கள் வச்சுருக்கீங்களா?
சொல்லு, நல்லா துணிச்சலா சொல்லு. மரம் வச்சிருக்கோம், கண்ணு இத்தனை கண்ணு வச்சிருக்கிறோம், நல்லா இருக்கு, இல்லை செத்து போச்சு அப்படின்னு எதையே துணிச்சலா சொல்லுங்க.
ம் ம் ம்
பயமா குச்சி குச்சிங்கிறீங்க. அப்போ ஏன் பயப்படுறீங்க? பயப்படாத வந்து நல்லா சொல்லுங்க. சும்மா தனியாக இருக்கும்போது மட்டும் நீங்கள் பாட்டுக்கு அரட்டை அடிக்கிறீங்க, எங்கெங்கேயோ ஓடுறீங்க, ஓடியாறீங்க.
சரி.
நல்லா துணிச்சலா பேசுங்க.
ஆக்சிஜனை அதிக அளவு தரக்கூடிய மரங்கள் என்னென்ன? நம்ம
வேப்ப மரம்,
நாங்கள் படிக்கும்போது
சுவாசிக்கக்கூடிய
புளியா மரம்.
ஸ்கூலில் அடிச்சாருனாக்கா மாதிரி
புளிய மரம்,
வேப்ப மரம்,
கழுத்து போடும் கழுத்தை.
அரச மரம்.
நம்மள
மூங்கில். மூங்கில் கரெக்டாக சொல்லிட்டாரு. மூங்கில், மூங்கில் மரம், புங்க மரம், இதெல்லாமே ஆக்சிஜன் அதிக அளவு தர, அரச மரம் வரும். ஆமாம், இதெல்லாம் ஆக்சிஜன் அதிக அளவு தரக்கூடிய மரங்கள். இதெல்லாம் வந்து நம்ம ஏரியில் இருக்கா, நம்ம சுற்றி இருக்கிற விளைநிலங்கள் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரி இல்லைப்பா, நீங்கள் வசிக்கிற இடத்துல உங்கள் கிராமத்தில் அதிக அளவில் இருக்கான்னு பார்த்துக்கணும். சரிங்களா? இல்லைன்னா நம்ம சுவாசிக்கிற காற்றே கிடைக்காம கூட போயிடும். புரியுதுங்களா? நிறைய கட்டடங்களாக இப்போ சிட்டிலலாம் கட்டடங்களாக எழுப்பிட்டு இருக்காங்கல்ல, காற்று எங்கேருந்து வரும்? அப்புறம் காற்று மாசுபாடு தான் வரும். காய்கறி எல்லாம் வச்சுருக்கீங்களாப்பா? காய்கறி தோட்டம் யார் வீட்டில் இருக்கு? காய்கறி தோட்டம் யாராவது வச்சுருக்கீங்களாம்மா? என்னென்ன காய்கறி வச்சுருக்கீங்க?
தக்காளி செடி ஒன்று இருக்கு.
ம் ம். சரி, வீட்டை சுற்றி இடம் இருந்ததுன்னா காய்.
முருங்கைக்காய் இருக்கு, முருங்கைக்காய் தோட்டம் இருக்கு.
இப்போ இந்த இடத்துல எவ்வளோ வச்சுருக்காங்க, இதையெல்லாம் நம்ம எவ்வளோ வருஷம் ஆகும்?
அது நீங்கள் தான் நீங்கள் தான் நீங்கள்.
4 வருஷம் மேலே ஆகுதுப்பா.
6 வருஷம்.
மரங்கள் நண்பர்கள் அமைப்பு வந்து 5 வருஷம் அதுக்குள்ளே எல்லாம் வாங்கி பண்ணியிருக்காங்க. சரி, இதெல்லாம் வந்து நம்ம இல்லைப்பா, தம்பிங்களா, இவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்கல்ல, இப்போ ஐயா பண்ணியிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
கார்த்தி, வீடியோ ஆஃப் பண்ணுறா. கார்த்தி, ஆஃப் பண்ணுறா டேய்.
அவங்க பையன் இப்போ முத்துகிருஷ்ணன்.